கலவைகள். நியம கரைசல்களை தயாரித்தல். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். நியமக் கரைசல்கள், நியமக் கரைசல்களை தயாரித்தல், நியமக் கரைசல்கள். மாணவர்களே, நாம் இப்போது கரைசல் ஒன்றின் சுட்டியொன்றை அவதானிக்கின்றோம். சுட்டியில் குறிப்பிடப்படுவது கரைசலின் செறிவு ஆகும். இவ்வாறு செறிவு மிக திருத்தமாக தெரிந்த கரைசல்கள் நியமக் கரைசல்கள் எனப்படும். கரைசல் ஒன்றின் செறிவினை அறியும் போதே பரிசோதனைகளை ஆபத்தின்றியும் சரியாகவும் செய்ய முடியும். நியமக் கரைசலை தயாரிப்பதற்கு முன்பதாக நாம் கரைசல் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் உபகரணங்களைப் பற்றி முதலில் அறிவோம். கனமான குடுவைகள். ஆய்வுக்கூடத்தில் வெவ்வேறு அளவுகளைக் கொண்ட கனமான குடுவைகள் காணப்படுவதை நாம் இனங்காண முடியும். இக்கனமான குடுவையிலே எடுக்கப்பட வேண்டிய திரவத்தின் கனவளவு சுட்டியினால் காட்டப்பட்டுள்ளவாறு குறித்து காட்டப்படுகிறது. இப்பெரிய குடுவையிலே 1000 மில்லி லீட்டர் கனவளவும், இக்குடுவையிலே 500 மில்லி லீட்டர் கனவளவும், இக்குடுவையிலே 250 மில்லி லீட்டர் கனவளவும், இக்குடுவையிலே 100 மில்லி லீட்டர் கனவளவும் அளக்கப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வளவீடுகள் இங்கு நீல நிறத்தினால் காட்டப்படுவதை நாம் காணலாம். கழுவற் போத்தல், கடிகார கண்ணாடி, கண்ணாடி புனல், இரசாயன தராசு. இரசாயன பொருட்களை மிக துல்லியமாக நிறுப்பதற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. இதனை பற்றி நாம் மேலும் கற்போம். மும்மைக்கோள் தராசு. இத்தராசிலே 3 கோள்கள் காணப்படுவதன் காரணமாக இது மும்மைக்கோள் தராசு என அழைக்கப்படுகின்றது. நாற்கோள் தராசு. இத்தராசிலே இங்கு 4 கோள்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக இத்தராசானது நாற்கோள் தராசு என அழைக்கப்படுகிறது. மும்மைக்கோள் தராசிலும் பார்க்க இத்தராசிலே மிக திருத்தமாக நாம் அளவீடுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
உபகரணங்களை கையாளும் முறை. இங்கு உபகரணங்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற விதம் காட்டப்படுகிறது. இதனை நாம் நாளாந்த வாழ்விலே தொடர்ச்சியாக உபகரணங்களை கையாளுவதன் மூலம் இத்திறன்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு பயன்படுத்தப்படுகின்ற இரசாயன பொருட்கள் ஆபத்தானவை என்பதன் காரணமாக கருவிகளை கையாளும் திறனை நாம் நன்றாக வளர்த்து கொள்ள வேண்டும். அளவீடு பெறும் முறை. திரவத்தின் கனவளவு. இங்கு திரவத்தின் கனவளவானது காட்டப்படுகிறது. அதாவது கனமான குடுவையொன்றின் கழுத்து பகுதியாக நாம் இதனை கருத முடியும். இப்பகுதியிலே திரவம் காணப்படுகின்ற பிறையுரு இங்கு அமைந்திருக்கிறது. இது கீழே வளைந்திருப்பதை நாம் காண முடியும். ஆனால் திரவமாக ரசத்தை பயன்படுத்தும் போது பிறையுருவானது மேற்புறம் வளைந்திருக்கும். இதனை நாம் அவதானிக்கின்ற போது திரவத்தின் கனவளவு கணிக்கப்படுகின்ற போது கண் மட்டத்தை கீழ்ப்புறையுருவிற்கு நேர்கோட்டில் அமையுமாறு வைத்திருத்தல் மிகவும் அவசியமானதாகும். இங்கு கீழ்ப்புறையுருவில் கண்மட்டம் வைக்கப்படுவது மிக தெளிவாக காட்டப்படுகின்றது. இங்கு காணப்படும் கீழ்ப்புறையுருவே திரவத்தின் கனவளவாக கொள்ளப்படுகிறது. இங்கு கனவளவு 32 ஆகும். மாணவர்களே, நாம் இப்போது ஆய்வுகூடத்தில் பயன்படுத்தப்படும் இரசாயன தராசு ஒன்றை காண்கின்றோம். இரசாயன தராசில் எவ்வாறு நிறுக்கப்பட முடியும் என்பதை நாம் இப்போது கற்கப் போகிறோம். அதற்கான விசேட படிகள் தரப்படுகின்றன. மேற்புறத்திலே மத்திய துலா ஒன்று காணப்படுகிறது. அதன் இருபுறத்திலும் நிறையை சமன் செய்வதற்காக ஸ்க்ரூக்கள் காணப்படுகின்றன. நிறைகளையும் பொருளையும் நிலையாக தொங்கவிடுவதற்கான செட்டப் செய்யப்பட்ட படிகளும் இங்கு துலாக்களாக அமைந்திருக்கின்றன. இதனுடைய மத்திய பகுதியில் நிலையாக இருப்பதை காட்டுவதற்காக மத்திய அச்சும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இதனுடைய அடிப்புறத்தை நிலையாக வைத்திருப்பதற்காக ஸ்க்ரூக்களும் தராசு நிலையாக இருப்பதை அறிவதற்காக பிளம் லைனும் காணப்படுகிறது. மத்தியில் காணப்படுகின்ற சுட்டியானது தராசு சமநிலையில் உள்ளதை எங்களுக்கு தெளிவாக காட்டும்.
இத்தராசானது மாசுக்கள் ஏதும் படாத வகையிலே மரப்பெட்டியொன்றினுள் வைத்து மூடப்பட்டிருக்கும். இப்போது நாம் நிறை ஒன்றை எவ்வாறு அறிவது என்பதை பார்ப்போம். நிறையை அறிவதற்கு முன்பதாக தராசு சமநிலையில் உள்ளதா என்பதை நாம் சரிபார்த்துக் கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறே தராசினை மேல் நோக்கி உயர்த்தி காட்டியானது பூஜ்ஜியத்தில் உள்ளதா என்பதை அவதானித்து உறுதிப்படுத்திக் கொள்ளல் வேண்டும். அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே கூறப்பட்ட இரண்டு துலாவிலும் காணப்படும் சுரையாணிகளை திருப்புவதன் மூலமாக சமநிலைக்கு கொண்டு வரப்படும். சமநிலை வந்த பின்பாக பயன்படுத்தப்பட வேண்டிய பொருளை வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக மறுபுறத்திலே, அதாவது வலப்புறத்தில் பொதுவாக படிகள் வைக்கப்படும். உயர்த்தி நிறை அறிந்து கொள்ளப்படும். மீண்டும் பொருத்தமான நிறையை அதிகரிப்பதன் மூலம் அல்லது பொருளின் அளவை மாற்றுவதன் மூலமாக தேவையான பொருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கரையத்தின் திணிவு. மாணவர்களே, நாம் இப்போது ஆய்வுகூடத்தில் சோடியம் கார்பனேட்டினுடைய நியம கரைசலை தயாரிப்பது பற்றி அறியப் போகிறோம். எமது பாடத்திட்டத்தில் சோடியம் கார்பனேட்டு குறிப்பிடப்படாமல் இருந்தாலும் நாம் இங்கு கருவிகளை கையாளுகின்ற முறைகளையே கற்கப் போகிறோம். இதற்காக இலத்திரனியல் தராசு பயன்படுத்தப்படுகிறது. தராசு தொழிற்படத் தொடங்கியதும் கடிகார கண்ணாடி வைக்கப்பட்டு அதன் மீது தேவையான சோடியம் கார்பனேட்டினுடைய துல்லியமான நிறை அளந்து எடுக்கப்படும். இலத்திரனியல் தராசை பயன்படுத்தும் போது எமக்கு கிடைக்கின்ற அளவீடுகள் மிக திருத்தமாக உள்ளதை நாம் அவதானிக்க முடியும். எமது ஆய்வுகூடங்களில் இரசாயன தராசு இதற்கென பயன்படுத்தப்படுகின்றது. தேவையான அளவு நிறுத்து எடுக்கப்பட்ட பின்னர் கடிகார கண்ணாடியில் காணப்படுகின்ற சோடியம் கார்பனேட்டானது கழுவல் போத்தலில் உள்ள காய்ச்சி வடித்த நீரினால் முற்றாக கழுவி விடப்படுகிறது. ஆனால் எமது பாடத்திட்டத்தில் புலனினுள் கழுவி விடுவது போன்ற படம் காட்டப்படுகிறது. இரண்டு முறைகளும் சரியானவையாகும். வசதிக்கு ஏற்றவாறும் சரியான அளவீடுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவாறான முறையொன்றை நாம் பயன்படுத்தினால் போதுமானது. இங்கு கழுவற் போத்தலிலுள்ள காய்ச்சி வடித்த நீரானது கழுவல் போத்தலை நசிப்பதன் மூலமாக வெளியேற்றப்பட்டு நன்றாக கழுவி கண்ணாடி முகவை ஒன்றினுள் பெறப்படுகிறது. பின்னர் கனமான குடுவையினுள்ளே விடுவதற்காக நன்றாக கலக்கப்படுகிறது. இங்கு கலக்குவதற்காக கண்ணாடி கோல் பயன்படுத்தப்படுவதையும் கலக்கும் விதத்தையும் நாம் தெளிவாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரே திசையில் கலக்கும்போது முற்றாக கரைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது கனமான குடுவையினுள்ளே புனல் விடப்பட்டு கரைசலானது தெறிக்காத வகையில் கண்ணாடி கோலின் உதவியினால் உள்ளே விடப்படுகிறது. கனமான குடுவை 250 மில்லி லீட்டர் கனவளவை பெறக்கூடியதாக உள்ளது. இப்போது காய்ச்சி வடித்த நீரும் கண்ணாடி கோலின் ஊடாகவே விடப்படுவதை நாம் காண்கின்றோம். அதாவது கண்ணாடி கோலினை தழுவிச் செல்லுகின்ற போது தெறிப்படையாமல் இருக்கும். தொடர்ந்து முகவையினுள் காணப்படும் இரசாயன பதார்த்தத்தை கரைப்பதற்காக இங்கு முகவையும் கழுவற் போத்தலில் உள்ள காய்ச்சி வடித்த நீரினால் முற்றாக கழுவி அகற்றப்படுவதை காண்கின்றோம். இப்போது மிக திருத்தமான கனவளவை பெறுவதற்காக கண் மட்டத்தை அளவு கோட்டிற்கு நேரே வைத்து காய்ச்சி வடித்த நீர் சேர்க்கப்படுவதை காணலாம். மிகவும் திருத்தமான அளவை பெறுவதற்காக உறிஞ்சியின் உதவியுடன் காய்ச்சி வடித்த நீர் துளி துளியாக சேர்க்கப்படுகிறது. இவ்வாறு சேர்க்கும்போது மிக திருத்தமாக 250 மில்லி லீட்டர் சோடியம் கார்பனேட்டு கரைசலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு கண்மட்டத்தை வைத்திருப்பதை நாம் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இப்போது நாம் மிக திருத்தமான 250 மில்லி லீட்டர் கரைசலை பெற்றிருக்கிறோம். பின்னர் தூசுக்கள் ஏதும் புகாத வகையில், கரைசல் வெளியேறாத வகையில் மூடி மூடப்பட்டு ஏகவின கரைசல் பெறப்படுவதற்காக கலக்கப்படுகிறது. கனமான குடுவை கலக்கப்படும் விதத்தினையும் நாம் கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும்.
நியம கரைசல்களை தயாரிக்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டியவை: உபகரணங்கள் அனைத்தும் சுத்தமாக காணப்படுதல், கரையத்தின் திணிவினை திருத்தமாக நிறுத்தல், கடிகார கண்ணாடியிலும் புனலினதும் உட்புறத்தில் ஒட்டியுள்ள பதார்த்தங்களை வெளியே சிந்தாமல் நன்றாக கழுவி கனமான குடுவையினுள் விடுதல், பதார்த்தங்களை சரியான ஒழுங்கு முறையில் சேர்த்தல், அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக ஒழுங்காக சேர்த்தல் வேண்டும். இறுதி கனவளவை திருத்தமாகவும் கவனமாகவும் செப்பம் செய்தல். கரைசலினுள் மாசுக்கள் சேர்வதை தடுத்தல். இதற்காக கரைசல்கள் தயாரிக்கும் இடம் தூய்மையானதாகவும் காற்றோட்டம் அற்றதாகவும் இருத்தல் சிறந்தது. அதாவது காற்று வீசாமல் இருத்தலை நாம் அவதானித்துக் கொள்ள வேண்டும். 1 மோல் டெசிமீட்டர் -3 NaCl கரைசலின் 500 சென்டிமீட்டர் கனம் கரைசலை தயாரித்தல். இதனை நாம் ஆய்வுக்கூடத்தில் செய்து பார்ப்பது சிறந்தது. கரைசல் தயாரிப்பதற்கு தேவையான NaCl இன் திணிவினை கணித்தல். NaCl இன் மூலர் திணிவு சோடியத்திற்காக 23 குளோரினுக்காக 35.5னையும் கூட்டும்போது எமக்கு விடையாக 58.5 கிராம் மூல் -1 கிடைக்கிறது. எனவே 1 mole decimetre -3 sodium chloride கரைசல் எனும் விளக்கத்தின் படி 1000 சென்டிமீட்டர் கனம் கரைசலில் உள்ள NaCl இன் திணிவு 58.5 கிராம், அதாவது 1 மூல் ஆகும். எனவே 500 சென்டிமீட்டர் கனத்தில் உள்ள சோடியம் குளோரைட்டின் திணிவு 29.25 கிராம் ஆகும். இங்கு திணிவினை அறியும் போதே நாம் கரைசலை தயாரிக்க முடியும். எனவே சோடியம் குளோரைட்டின் திணிவே முதலில் அறியப்படுதல் வேண்டும். இரசாயன தராசின் உதவியுடன் கடிகார கண்ணாடியில் சோடியம் குளோரைட்டின் 29.25 கிராம் திணிவு அளந்து எடுக்கப்படும்.
இரசாயன தராசின் உதவியுடன் கடிகார கண்ணாடியில் சோடியம் குளோரைட்டின் 29.25 கிராம் திணிவு அளந்து எடுக்கப்படும். 500 சென்டிமீட்டர் கனம் கனவளவு திரவம் அளந்து எடுக்கக்கூடிய கனமான குடுவை எடுக்கப்படும். குடுவையின் மூடியை அகற்றி புலனினை செருகுதல் வேண்டும். நிறுத்தெடுக்கப்பட்ட சோடியம் குளோரைட்டினை படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு கழுவற் போத்தலின் உதவியுடன் முற்றாக காய்ச்சி வடித்த நீரினால் கழுவி கனமான குடுவையினுள் விடப்படும். NaCl முற்றாக கரையும் வரை குடுவையை மெதுவாக அசைத்தல் வேண்டும். நன்றாக NaCl கரைந்த பின்னர் மொத்த கனவளவு 500 சென்டிமீட்டர் கனம் ஆகும் வரை காய்ச்சி வடித்த நீரினை நாம் சேர்த்தல் அவசியமாகும். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் குறித்த செறிவுள்ள கரைசல்கள் தயாரிக்கும் விதம் பற்றி கற்றோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.